பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை மேளம் கேட்டு பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை மேளம் கேட்டு பவனி வருகிறாள். சிலம்பு சத்தம் குலுங்கிடவே ஓடி வருகிறாள், மாசிரதம் ஏறிக்கிட்டு ஆடி வருகிறாள். அம்மா பவனி வருகிறாள், அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை மேளம் கேட்டு பவனி வருகிறாள். நட்ட நடு சாமத்திலே அம்மா அம்மா, நட்ட நடு சாமத்திலே பார்வதி வாரா, அமாவாசை இரவினிலே அங்காளி வாரா. தாயே பவனி வருகிறாள், அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை மேளம் கேட்டு பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை மேளம் கேட்டு பவனி வருகிறாள். மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்று தவம் பண்ணுகின்ற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்டவரன் என்னடியம்மா. மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்று தவம் பண்ணுகின்ற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்டவரன் என்னடியம்மா. ஈசனையே நம்பி நம்பி நிற்பதென்னம்மா, இந்த ரெண்டு கட்டா பிள்ளைகளை காப்பதாரம்மா. ஈசனையே நம்பி நம்பி நிற்பதென்னம்மா, இந்த ரெண்டு கட்டாம் பிள்ளைகளை காப்பதாரம்மா. கன்னியாகுமரியே மாயம்மா தேவியே ஜெகமாளும் பகவதியை எம்மை பாரம்மா.
இந்த ஆடி.
பம்பை பிறந்ததம்மா அந்த பளிங்கு மண்டபத்தில், சூலம் பிறந்ததம்மா உந்தன் கோப விழிகளிலே. பம்பை பிறந்ததம்மா அந்த பளிங்கு மண்டபத்தில், ஞானம் பிறந்ததம்மா உந்தன் மருவத்தூர் சன்னதியில். பாடல் பிறந்ததம்மா இந்த ஏழையின் நெஞ்சமதில். மருவத்தூர் சன்னதியில் நின்றேனம்மா, குரல் கேட்டு குறையெல்லாம் தீர்ப்பாயம்மா. மருவத்தூர் சன்னதியில் நின்றேனம்மா, குரல் கேட்டு குறையெல்லாம் தீர்ப்பாயம்மா.